லைட் ஹவுஸ் திருமாநிலையூர் அமராவதி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம், கரூர் மாநகராட்சிக்கு புதிய குடிநீர் என கழக அரசில் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். அவர் வழியில் திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற பேரன்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை இந்த 4 ஆண்டுகளில் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மகளிருக்கு மாதம் 1000 வழங்கக்கூடிய உரிமை தொகை, விடியல் பயண திட்டம், நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், இல்லம் தேடி கல்வி, இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களை 4 ஆண்டுகளில் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மக்களுடைய தேவைகளை அரசு அதிகாரிகளை நேரில் சென்று சந்தித்து மனுக்களை கொடுக்கின்ற நிலைமைகளை மாற்றி மக்கள் அவர்கள் வசிக்கக்கூடிய இருப்பிடங்களுக்கு அரசு நிர்வாகம் நேரடியாக சென்று மனுக்களை பெற்று அதற்கு தீர்வு காணக்கூடிய ஒரு உன்னதமான திட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை தொடங்கி வைத்து tamil nadu முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் கரூர் மாவட்டத்தில் 179 முகாம்கள் நடத்தப்பட்டு மனுக்களை பெற்று அதற்கு 45 நாட்களில் தீர்வு காணக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து மிக சிறப்பாக மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகின்ற அரசு திராவிட மாடல் அரசு, அதனுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அதே போல மருத்துவத்துறையில் ஒரு சிறப்பு புரட்சியாக அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மகத்தான திட்டத்தையும் இன்று தாயுள்ளத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 70 வயதை கடந்த பெரியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய இல்லங்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கக்கூடிய அந்த பொருட்களை அவருடைய வீடுகளுக்கே கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு திட்டமாக தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். tamil nadu முழுவதும் தொடங்கப்பட்ட இந்த தாயுமானவர் திட்டத்தில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் மட்டும் 28,694 பெரியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என அவருடைய வீடுகளுக்கே நேரடியாக ரேஷன் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார். அவர் வழியே நம்முடைய கரூர் மாவட்டத்தில் நாம் இன்று அந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றோம். அதோடு சேர்த்து இந்த 4 ஆண்டுகளில் கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு சிறப்பு மிக்க திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக கரூருக்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, அரவக்குறிச்சியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கரூர் மாநகராட்சிக்கு புதிய குடிநீர் திட்ட பணிகள், சாலை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்காக ஏறத்தாழ 328 கோடி ரூபாய் நிதியை கொடுத்து அதற்கான பணிகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். 250 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக IT park உள்ளிட்ட சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையத்தை கட்டி நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த பேருந்து நிலையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. கரூர் காமராஜ் மார்க்கெட் வணிக வளாகம், வெங்கமேட்டிலே மீன் அங்காடி என பல்வேறு சிறப்பு திட்டங்கள் இந்த 4 ஆண்டுகளில் வழங்கியிருக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு, அதனுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்க்க வேண்டும். இங்கே படித்திருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள் தங்களுடைய கல்வியை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் படித்தவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையிலும் முதலமைச்சருடைய ஒரு சிறப்பு திட்டமாக, ஒரு கனவு திட்டமாக நான் முதல்வன் என்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டத்தை தொடங்கி வைத்து இந்த 4 ஆண்டுகளில் 41 லட்சம் பேர் அந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது மக்களுக்கான அரசு என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். வந்திருக்கக்கூடிய நம்முடைய பகுதி கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்கள், பொதுமக்கள் என அனைவரிடத்திலும் அன்பான ஒரு வேண்டுகோளாக வைப்பது, 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளையும் உதயசூரியன் சின்னத்தை வெற்றி பெறச் செய்து மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்க உறுதுணையாக இருந்தீர்களோ, அதே போல வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் 4 தொகுதிகளிலும் கரூர் மாவட்டத்தில் உதயசூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தந்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களிடத்திலே பணிவன்போடு பாதம் பணிந்து வைத்து உங்கள் வீட்டு பிள்ளையாக முதலமைச்சருடைய திட்டங்களை அத்தனையும் நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம் என்ற உறுதியை இந்த தெருமுனை கூட்டத்தின் வாயிலாக உங்களிடத்திலே பணிவன்போடு சமர்ப்பித்து, ஒரு அரசு, எந்த அரசு மக்களுக்கு நன்மைகளை செய்கிறது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கொரோனா காலத்தில் நாம் கஷ்டப்பட்ட பொழுது ஒவ்வொரு வீடு வாரியாக சென்று அன்று எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர்கள் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் உத்தரவுகளை வழங்கினார்கள். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நம்முடைய மாவட்டத்தில் தொகுதியில் அனைத்து மக்களுக்குமான அந்த தேவைகளை பூர்த்தி செய்த நிலையை அடுத்து கொரோனா முடிந்து அதுவாக ஆட்சி பொறுப்பேற்கின்ற பொழுது மாண்பு முதலமைச்சர்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்த குறிப்பாக tamil nadu முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 4000 திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு நம்முடைய தொகுதி மக்களும் நம்முடைய மாநகர மக்களும் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் உள்ளிட்ட இளைஞரணி.